தமிழ்நாட்டின் bjp தலைவராக annamalai இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார். என்னதான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்தித்திருந்தாலும் கூட annamalai தான் தற்போதும் bjp தலைவராக நீடித்துக் கொண்டிருக்கிறார். அவரது பதவிக்காலம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக முடியவில்லை. அதற்குள்ளாகவே முன்னாள் bjp தலைவர் tamilisai sowdarrajan மீடியாக்களை சந்தித்து annamalai மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார். annamalai ரவுடிகளை bjp யில் சேர்த்து விட்டார், தமிழக bjp யில் பல்வேறு ரவுடிகள் புகுந்து விட்டார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார் tamilisai sowdarrajan. அதோடு இல்லாமல் அதிமுகவுடன் கூட்டணி வைக்காததால் தான் bjp படுதோல்வியை சந்தித்திருக்கிறது என்றும் குற்றம் சாட்டுகிறார் bjp முன்னாள் தலைவர் tamilisai sowdarrajan. இவை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அல்லது ஏற்றுக்கொள்ள கூடாததா என்றெல்லாம் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் tamilisai sowdarrajan இவ்வாறு கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாததாகவே இருக்கிறது. ஏனென்றால் tamilisai sowdarrajan தற்போது எந்த பொறுப்பிலும் இல்லை. அவரை கவர்னராக நியமித்திருந்தது மத்திய அரசு. தெலுங்கானாவிற்கும் பாண்டிச்சேரிக்கும் இவர் கவர்னராக இருந்தார். இந்த நிலையில் தேர்தல் கமிஷன் பாராளுமன்ற தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட பாராளுமன்ற தேர்தலை அறிவித்து விட்டது. உடனடியாக தனது பதவியை, அதாவது கவர்னர் பதவியை, தெலுங்கானா கவர்னர் பதவியையும் பாண்டிச்சேரி கவர்னர் பதவியையும் ரிசைன் செய்துவிட்டு தேர்தலில் குதித்து விட்டார் tamilisai sowdarrajan. tamilisai sowdarrajan மத்தியில் ஆளும் bjp யால் ஓரம் கட்டப்பட்டவர். அதனால் தான் அவருக்கு கவர்னர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கவர்னர் பதவியை வைத்துக் கொண்டு சந்தோஷமாக இருந்திருக்கலாம் தமிழிசை. ஆனால் அதை செய்யாமல் அந்த பதவியை பாதியிலேயே துறந்துவிட்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்திய அமைச்சராவேன் என்று குதித்து விட்டார் தேர்தலில். ஆனால் அவர் இந்த தேர்தலில் வெற்றி பெறவில்லை. இதே போன்று முன்பு கனிமொழியை எதிர்த்து தூத்துக்குடியில் போட்டியிட்டார். அந்த எம்பி தேர்தலிலும் படுதோல்வி அடைந்தார் tamilisai sowdarrajan. அதோடு இல்லாமல் மூன்று நான்கு சட்டசபை தேர்தல்களிலும் போட்டியிட்டார் தமிழிசை. அந்த சட்டசபை தேர்தலிலும் படுதோல்வியை சந்தித்தார் tamilisai sowdarrajan. இப்படிப்பட்ட நிலையில்தான் அவருக்கு கவர்னர் பதவியை தந்து அழகு பார்த்தது bjp டெல்லி தலைமை. அதை வைத்துக் கொண்டு அவர் சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் விட்டுவிட்டு இப்போது தமிழக bjp தலைவர் தான் தான் என்பது போல் அடாவடி செய்து கொண்டிருக்கிறார் tamilisai sowdarrajan. தமிழிசையின் இந்த அட்ராசிட்டி லெவல் டெல்லி வரை சென்றிருக்கிறது. டெல்லியில் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்க இருக்கிறார் நரேந்திர மோடி. இந்த நிலையில் டெல்லி bjp அலுவலகத்துக்கு சென்று அங்கே அமர்ந்து கொண்டு அட்ராசிட்டி செய்து கொண்டிருக்கிறார் tamilisai sowdarrajan.
எப்படி இருந்தாலும் இவரை மத்திய bjp கண்டுகொள்ளவில்லை. இவரை ஓரம் கட்டிவிட்டது என்றுதான் கூறுகிறார்கள் தமிழக பாஜகவை சேர்ந்தவர்களும் டெல்லி பாஜகவை சேர்ந்தவர்களும். அமைதியாக இருந்து இவர் கவர்னர் பதவியை முழுமையாக நிறைவு செய்துவிட்டு வந்திருந்தால் இவருக்கு வேறு சில பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கும். ஆனால் அதை பாதியிலேயே ரிசைன் செய்துவிட்டு வந்துவிட்டதால் அவருக்கு இப்போது எந்த பதவியும் தரப்படவில்லை. ஆனால் அடுத்ததாக நான் தான் தமிழ்நாட்டின் bjp தலைவர் என்பது போல் தன்னை கூறிக்கொண்டு annamalai யை குற்றம் சுமத்துகிறார் தமிழிசை. தமிழிசையின் இந்த போக்கு மிகவும் கண்டிக்கத்தக்கது. எந்த பொறுப்பிலும் இல்லாமல் இவர்தான் bjp தலைவர் என்பது போன்று நாடகமாடிக்கொண்டிருக்கிறார் தமிழிசை. தமிழிசை ஓரம் கட்டப்பட்ட ஒரு தலைவர். ஆகவே தமிழிசையின் இந்த செயல்பாடு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இது தமிழிசையின் செயல்பாடு டெல்லி bjp தலைமையை மிரட்டுவதாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள் தமிழக bjp யை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள். இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களின் எதிர்ப்பையும் மீறி தான் தான் தற்போதைய bjp தலைவர் என்பது போல் நாடகமாடிக்கொண்டிருக்கிறார் தமிழிசை. மீடியாக்களை அழைத்து பேட்டி கொடுப்பதில் இருந்து இவரது பேச்சுக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. tamilisai sowdarrajan குடும்பம் congress குடும்பம். இவரது தந்தை, பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மாமியார் எல்லோருமே congress ஐ சேர்ந்தவர்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழிசை வேறு ஒரு விதமாக யோசித்திருக்கிறார். எப்படியாவது மத்தியில் ஆட்சியில் இருக்கும் ஒரு கட்சியோடு நமது குடும்பத்தைச் சேர்ந்த யாராவது ஒருவர் பதவியில் இருக்க வேண்டும் என்பதற்காக இவர் bjp யில் சேர்ந்து விட்டார். இவரது குடும்பம் மொத்தமும் congress குடும்பம். ஆனால் இவர் bjp க்கு வந்து bjp யில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். congress மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் இவரது குடும்பத்தைச் சேர்ந்த யாராவது ஒருவர் பதவியில் இருப்பார்கள். bjp மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் தமிழிசை ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பார். இப்படித்தான் செயல்பட்டுக் கொண்டிருந்தது தமிழிசையின் குடும்பம். ஆனால் இப்போது டெல்லி bjp தலைமை உஷாராகிவிட்டது. தமிழிசையை தூக்கி எறிந்து விட்டது டெல்லி bjp தலைமை. நன்கு படித்து ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று போலீஸ் அதிகாரியாக பெங்களூரில் பணியாற்றியவர் annamalai. அவர் அந்த பதவியை ரிசைன் செய்துவிட்டு bjp யில் சேர்ந்தார். ஏற்கனவே இவர் ஆர் எஸ் எஸ் என்கிற ஒரு அமைப்பில் செயல்பட்டு கொண்டிருந்தார். இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பு bjp யின் முக்கியமான பொறுப்பாகும். இந்த bjp யை நிர்வாகம் செய்து கொண்டிருப்பதே ஆர் எஸ் எஸ் தான் என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆர் எஸ் எஸ் இல் செயல்பட்டு கொண்டிருந்த annamalai bjp யில் சேர்ந்தவுடன் அவருக்கு தமிழக bjp தலைவர் பொறுப்பு தரப்பட்டிருந்தது. அந்த பொறுப்பை அவர் மிகச் சிறப்பாகவே செய்திருக்கிறார். அவரால் இன்று bjp நல்ல ஒரு முன்னேற்றத்தை தமிழ்நாட்டில் கண்டிருக்கிறது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதிக வாக்குகள் வாங்கியிருக்கிறது. வழக்கமாக வாங்கும் வாக்குகளை விட அதிக வாக்குகள் வாங்கி தமிழகத்தில் பெருமைப்படக்கூடிய வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது தமிழக bjp. இதை சீர்குலைக்கும் விதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் tamilisai sowdarrajan. Tamilisai சவுந்தரராஜனால் நடக்க முடியவில்லை. வயது மூப்பின் காரணமாக இவரால் நடக்க கூட முடியவில்லை. அப்படிப்பட்ட நிலையில்தான் தத்தி தத்தி நடந்து சென்று கொண்டிருக்கிறார் தமிழிசை. இவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு tamilisai sowdarrajan இது போன்ற செயல்களில் செயல்படுவதை இனிமேல் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மத்தியில் இருக்கும் bjp இவருக்கு பொறுப்புகள் தந்தால் அதன்படி செயல்படலாம். ஆனால் தான் தான் தமிழக bjp தலைவர் என்பது போல் செயல்படுவது நகைப்புக்குரியது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. tamilisai sowdarrajan தனது செயல்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதுபோன்று கேலி குத்தாக செயல்படும் ஒரு போக்கு தமிழிசைக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதை உடனே நிறுத்திக் கொள்ள வேண்டும் தமிழிசை. எல்லா அரசியல் கட்சிகளிலுமே கிரிமினல்கள் இருக்கிறார்கள். bjp யும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஆனால் annamalai வந்த பிறகுதான் தமிழக bjp யில் ரவுடிகளும் கிரிமினல்களும் சேர்ந்து விட்டார்கள் என்று குற்றம் சுமத்தி இருக்கும் தமிழிசையின் குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடியதோ அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாததோ இது பற்றி பாஜகவில் அவர்களே விமர்சனம் செய்து கொள்வார்கள். ஆனால் தமிழிசை இது பற்றி பகிரங்கமாக மீடியாக்களில் குற்றம் சுமத்தி இருப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. தற்போது bjp தலைவராக இருக்கும் annamalai யும் சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்திருக்கிறார். அதே போன்று தற்போது நடந்து முடிந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட எம்பி தேர்தலிலும் தோல்வியடைந்திருக்கிறார். கோயம்புத்தூரில் போட்டியிட்டு தோல்வி தழுவியிருக்கிறார் annamalai. ஆனாலும் அவரது செயல்பாடு கட்சிக்கு வளர்ச்சியை தந்திருக்கிறது. தமிழக bjp annamalai காலத்தில் மிக உயர்ந்த உயரத்தை எட்டியிருக்கிறது. மக்கள் மத்தியில் bjp க்கு நல்ல செல்வாக்கு கூடியிருக்கிறது. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு. அவருக்கு தரப்பட்ட கவர்னர் பதவியையும் உதறி எறிந்து விட்டார். அடுத்ததாக என்ன செய்வது என்று தெரியாமல் திக்குமுக்கு ஆடி போயிருக்கிறார் தமிழிசை. தமிழிசையின் இந்த செயல்பாடு bjp யின் வளர்ச்சிக்கு ஏற்றதாக இல்லை. அதிமுக ஒருபுறம் bjp யை சாடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் tamilisai sowdarrajan bjp யில் இருந்து கொண்டே annamalai யை தாக்குவதும் குற்றம் சுமத்துவதும் தமிழக bjp யை குறை சொல்வதும் அது தமிழக bjp யின் வளர்ச்சிக்கு பயன்படாது. அதோடு இல்லாமல் இது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். இதை உணர்ந்து கொண்டிருக்கிறாரா tamilisai sowdarrajan என்று தெரியவில்லை. தமிழக bjp தலைவராக செயல்பட்டார் என்ற ஒரே காரணத்திற்காகவே தெலுங்கானா கவர்னர் பதவியும் பாண்டிச்சேரி கவர்னர் பதவியும் தமிழிசைக்கு தரப்பட்டது. அதை ஒழுங்காக செய்யாமல் அதை பாதியிலேயே விட்டுவிட்டு வந்துவிட்டார் tamilisai sowdarrajan.
இதையெல்லாம் ஏன் என்று கேட்க தற்போது bjp யில் யாருமே இல்லையா என்கிற ஒரு கேள்வியும் எழுகிறது. tamilisai sowdarrajan செய்யும் இந்த அட்ராசிட்டிகளை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்கிறார்கள் தமிழக bjp யை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள். அதோடு டெல்லி தலைமையும் தமிழிசை சவுந்தரராஜனின் செயல்பாடுகளில் முகம் சுழித்திருக்கிறது. வயது மூப்பின் காரணமாக நடக்க முடியாமல் இருக்கும் தமிழிசை ஓய்வெடுத்துக் கொள்வது நல்லது. குறிப்பா குறிப்பாக அரசியலில் இருந்தே ஓய்வு பெற்றுவிட்டால் தமிழிசைக்கு மிகவும் நல்லது, அவரது உடல்நிலைக்கும் மிகவும் நல்லது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.